உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குது.
என்னதான் நடக்குது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அவள் எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டான், இவன் வேற ஒரு பக்கம் போயிட்டான். இப்போ நான் என்ன தான் பண்ணேன்? இப்போ நான் ரேணுவை பார்க்க போவா இல்லை ஊர்லேருந்து வந்திருக்க திலீப்பை பார்க்க போகவா? ஐயோ, ஃபஸ்ட்டு போய் திலீப்பை பார்ப்போம். யார் அந்த பொண்ணு என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு கேட்கணும். இல்லைன்னா எனக்கு தலையை வெடிச்சிடும். பாவம் ரேணு, லவ் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னவளை நாங்கள் தான் போய் பேசி எல்லாத்துக்கும் சம்மதிக்க வச்சோம். இப்போ அவள் இவ்வளோ கஷ்டப்படுறான்னா அது ஒரு அண்ணனா என்னால் சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது. ஃப்ரெண்டாக இருந்தாலும் போய் ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்கணும் அவனை. அவன் சைடு என்ன நியாயம் வேணாலும் இருந்துட்டு போகுது. என் சப்போர்ட் என் ரேணுக்கு மட்டும்தான். ஃபஸ்ட்டு போவோம், என்னன்னு கேட்போம்.
டேய் என்னடா சீக்கிரம் வந்துட்ட? ஆஃபீஸ் போனியா இல்லை ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க?
அதை விடுங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? வீட்டில் யார் இருக்கா?
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்டா. நாங்கள் தான் நம்ம வீட்டில் வேலை செய்கிற மேட்டு சொல்லிட்டு தானே போனோம். அவள் சொல்லலையா?
இல்லைம்மா, நான் இப்போ தான் வரேன். சரி வாடா, உள்ளே போகலாம். எதுக்கு இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம்? ம் வாங்கப்பா போகலாம்.
டேய் நாயே, எதுக்குடா என்ன அங்கேருந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்த? ம்
ஏய், நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? கொஞ்ச நேரம் பேசாமல் இரு.
இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி மூஞ்சை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இரு இரு, வாசு அங்கிள் ஆண்டி எல்லாரும் வரட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
சுஹானா,
சுஹானா யாருன்னு கண்டினியூவாக எபிசோட் பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாசு அவன் ஸ்கூல் டேஸ் பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது ரவி அண்ட் சுஹானா அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னான். ரவி லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே இறந்துட்டான். அண்ட் சுஹானா எங்கே போனா என்ன ஆனானே தெரியாது. ஸோ அந்த சுஹானா தான் இந்த சுஹானா.
வாசு,
எருமை எருமை, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கடி போய் தொலைஞ்ச? உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா?
ஏய் லூசு, ஃபஸ்ட்டு கண்ணத்தோட நான் நல்லா தான் இருக்கேன். எதுக்கு இப்போ இப்படி அழுவுற? ம் ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுற? இதோ இந்த நாயும் இப்படி தான் ஹாஸ்பிட்டலில் அலற வச்சுட்டான்.
அதை விடு, இவனை எப்படி பார்த்த நீ? கல்யாணம் வாழ ஆயிடுச்சு போல உனக்கு.
அது பெரிய ஸ்டோரி, சொல்கிறேன் இரு. ஃபஸ்ட்டு அங்கிள் ஆண்டியை பார்த்துட்டு வரேன். சரண், துர்கா, சுஹானாவை மட்டும்தான் பார்த்தாங்க. திலீப்பை பார்க்கவே இல்லை. ஏன்னா சுஹானா அவனை மறைச்சி நின்றுட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்தில் வாசு நின்றுட்டு இருந்தான். ஸோ திலீப் அவங்க கவனிக்கவே இல்லை. Because சுஹானாவும் வாசுவும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட இவன்னு சொன்னாங்களே தவிர திலீப்னு பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ திலீப் வந்துட்டான்னு அவங்களுக்கு இன்னும் தெரியவே இல்லை. அங்கிள் ஆண்டி எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம்மா. நீ எங்கே போன இவங்ககிட்ட சொல்லாமல்? துர்கா அம்மா இவங்க கிட்டன்னு சொல்லும்போது தான் அப்போ தான் திலீப்பே பார்த்தாங்க.
டேய், என்ன எப்படா வந்த? இன்னும் டூ வீக்ஸ் ஆகும்னு சொன்னேன்.
திலீப் என்னடா எங்களுக்கே சர்ப்ரைஸா? டேய் அவன் வரான்னு உனக்கு தெரியும்ல வாசு, ஏன்டா சொல்லலை?
அதான் சர்ப்ரைஸ்ன்னு நீங்களே சொல்லிட்டீங்களே. அவன் தான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னான், அதான் சொல்லலை. அவனை விடுங்க. சுகானா பண்ணி நீ எப்படி நீ இவன் கூட வந்த? அதானே எப்படிம்மா ஃபஸ்ட்டு நீ எங்களை விட்டுட்டு எங்கே போன அதை சொல்லு. அம்மா அப்பா அப்புறம் உன் அக்காலாம் எப்படி இருக்காங்க?
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்க அங்கிள். ஆனால் அக்கா
என்னம்மா அக்காவுக்கு என்னாச்சு?
அக்கா யாரையோ லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா அங்கிள். அந்த பையன் கூட ஓடி போயிட்டா. அதை தாங்க முடியாமல் தான் அப்பா இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு என்னையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு ஊருக்கு. அங்கேருந்து மலேசியா போயிட்டோம் அங்கிள், என் அத்தை மாமா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அம்மா அப்பா இந்தியாவை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதான் இவங்களை காண்டாக்ட் கூட பண்ண முடியல என்னால். ஐயோ ஏமா அவள் இப்படி பண்ணா? அவள் லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சுதான் உன் அப்பாவே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரே. அவன் ஏன் இப்படி பண்ணான்னே தெரியல ஆண்டி.
அவள் கிடக்குறா, அவள் போட்டும் அதை விடு. உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? யார் கூட? நீ எப்படி திலீப் கூட வந்த?
ஏன் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டேன்.
மாமாவா? யாரு? சுதீரை யார் கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாம் அவனை தான்.
ஃபைனலி அவனையே கல்யாணம் பண்ணிட்டீல நீ.
ஆமாண்டா நாயே.
செம்ம ஹாப்பியாக இருக்குடி. சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுக்குற. சரி சரி, நீ எப்படி திலீப் கூட? இவன் நியூயார்க்கில் தானே இருந்தான், நீ மலேசியாவில் இருந்த, அப்புறம் எப்படி?
அதுவா, அது வந்து டூ மந்த்ஸ் பிஃபோர் தான் மேரேஜ் ஆச்சு. ஆனால் டூ டேஸ்லேயே சுதீர் அவர் பிஸ்னஸ் விஷயமா நியூயார்க் போனார். நானும் வரேன்னு சரின்னு அத்தையும் மாமாவும் சுஹானாவையும் கூட்டிகிட்டு போடான்னு சொன்னாங்க. ஸோ சுதீர் என்னையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு.
வர ஹஸ்பண்டுக்கு மரியாதை பலமாக இருக்கே.
டேய் போடா. பாருங்க அங்கிள் ஆண்டி, இவன் என்னை கலாய்க்கிறான். டேய் வாசு சும்மாறா, அவள் வெக்கப்படுறாள்ல. ஆண்டி நீங்களுமா?
அவங்கெல்லாம் கிடக்குறாங்க, நீ சொல்லுமா. அப்பா உங்களுக்கு தெரியாது இவன் சுதீரை என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு தெரியுமா?
டேய் சும்மா இருடா.
சரி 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 சொல்லு, என்ன நடந்துச்சு?
ம் நாங்கள் நியூயார்க் போனதும் அவர் பிஸ்னஸ் விஷயமா யாரையோ பார்க்க வெளில போயிட்டார். நான் மட்டும் தான் வீட்டில் இருந்தேன். அப்போ என் நெய்பர் வந்து ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், என் அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு இங்கே ஒன்றுமே தெரியாது, நாங்கள் வந்து டூ டேஸ் தான் ஆகுதுன்னு ரொம்ப அழுதாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க. அப்போ தான் திலீப் வந்தான். அவன் என்னை பார்க்கவே இல்லை, டேரெக்டாக ஐசியூக்குள்ளே போயிட்டான். பட் எனக்கு அவனை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளில வந்தான். She is perfectly alright, nothing to worry, just minor attack, go and see her and take care of ஹர்னு சொன்னான். நான் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்போ என்ன திரும்பி பார்ப்பான்னு. அவன் அப்போ கரெக்டாக டர்ன் பண்ணான். என்னை பார்த்ததும் செம ஷாக். ஏ சுகானான்னு கத்திட்டான். பண்ணி கத்துனது மட்டும் இல்லாமல் கட்டி பிடிச்சி அழுதுட்டான், எங்கடியே போனால் எங்களை விட்டுட்டுன்னு. அவன் அழுததும் என்னாலேயே தாங்க முடியலை. நானும் அழுதுட்டேன். என்னையும் அழ வச்சுட்டான் டாக். ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாரும் எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாயை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக சமாதானம் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அப்புறம் அவன் ஸ்டே பண்ணியிருந்த ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். டூ மந்த் என் கூட தான் இருந்தான். நான் கேட்டேன் வாசுக்கிட்ட பேசணும்னு. இவன் தான் இல்லை, அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும், நீயும் வா இந்தியாவுக்குன்னு சொன்னான். நானும் சரின்னு சொன்னேன். அப்புறம் இந்தியா போகிறேன், சுதீர் சுஹானாவையும் கூட்டிகிட்டு போயிட்டான்னு கேட்டான். சுதீர் கிட்ட அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. Now I'm here.
ஏய் சூப்பர் செல்லம்.
எல்லாரும் அவள் கதையை கேட்டு அவளை பார்த்ததும் நான் இங்கே இருக்கேன்றதையே ஒருத்தவங்க எல்லாரும் மறந்துட்டீங்கல்ல. எல்லாம் பேசி முடிச்சாச்சா? ம் நான் ஒருத்தன் இங்கே இருக்கேன். யார் யாருக்காவது ஞாபகம் இருக்கா இல்லையா? ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், யாரும் என்னை கண்டுக்கவே இல்லை. ஆ இருக்கு இருக்குடா, உனக்கு ஞாபகம் இருக்குது. அம்மா நீங்களும் என்னை மறந்துட்ட இல்லை நீனு? அப்பா நீங்களுமா? அது எப்படிடா உன்னை மறப்பேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா செல்லம், இங்கே வா அப்பா கிட்ட.
டேய் நில்லுடா, அங்கேயே நில்லு. பப்பா கிட்ட வந்த குன்றுவன் சொல்லிட்டேன்.
அம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுகிற? ஏய் துர்கா, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பேசுகிற?
அவனுக்கு நம்பர்லாம் முக்கியம் இல்லை. நாங்கள் அவன் தான் இப்போ அவன் லைஃப்பில் எந்த டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் அவன் மட்டுமே முடிவு பண்ணுற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டானே. அப்புறம் இப்போ எதுக்கு அப்பா வேணும் அம்மா வேணும்னு?
அம்மா இப்போ எதுக்குமா இப்படி பேசுகிற? இப்போல்லாம் பேசாதம்மா. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்?
ஓ, உனக்கு நீ என்ன பண்ணன்னு கூட வாடா தெரியாது. அதையும் நான் தான் சொல்லணுமோ?
சொன்னாதானம்மா தெரியும் நான் என்ன தப்பு பண்ணேன்னு.
எதை பற்றி சொல்லணும் சொல்லு. எதை பண்ணாலும் அம்மா கிட்ட கேட்டு பண்ணுறவன் உன் லைஃப்பில் இவ்வளோ பெரிய டிசிஷன் எடுத்திருக்க, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு தோணலைல்ல உனக்கு?
அம்மா எதை பற்றிமா கேட்குறீங்க? எப்பயாவது நான் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சுருக்கேனா? அம்மா இதுக்கப்புறம் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்ல.
ஆனால் இப்போ செஞ்சிருக்கியேடா.
அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா.
ரேணுகா யாரு சொல்லுடா. அவனை ஏன் பார்க்குற? யார் அந்த பொண்ணு?
அம்மா என்னம்மா இது, டூ இயர்ஸ் கழிச்சு வந்திருக்கான், நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க. விடுங்கம்மா, அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம்.
நீ சும்மா இரு வாசு, நீ எதுவும் பேசாத. நீ ஏதாவது பேசுன உனக்கும் சேர்த்து அடி விழும் சொல்லிட்டேன்.
அவ்வளோதான், இவன் இன்னைக்கு செத்தான். அம்மா இந்த அளவுக்கு ரியலாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லடி.
<laughs> அவ்வளோதான் இவன் இன்னைக்கு ஆன்ட்டி பின்னிட்டாங்க. லாயராச்சே, இப்படி தான் இருப்பாங்க. எப்படி பயந்து போய் நிற்கிறான் பாரு.
ஏய் உனக்கு தெரியுமா அவன் லவ் மேட்டர் பற்றி?
ஆஹா தெரியும்டா, எல்லாம் தெரியும், எல்லாம் சொல்லிட்டான் என்கிட்ட. அங்கேயும் ஒரே ரேணு ரேணு ரேணுன்னு தான் புலம்பிகிட்டு இருந்தான். ரொம்ப லவ் பண்ணுறான்டா அவளை. She is lucky to have him. Sudhir shock ஆகிட்டான், திலீப்பா இப்படி இருக்காருன்னு. எனக்கு இது என் திலீப் தானா இல்லை வேற யாரோ ஆச்சரியமாக இருந்துச்சு.
அதான் உன்கிட்ட போய் சொல்லாமல் இருப்பானா? அம்மா அம்மா ரேணு லக்கி தான், பட் திலீப்பும் லக்கி தான் ரேணு கிடச்சதுக்கு.
என்னடா சொல்கிறேன், ரேணு ஓகே சொல்லிட்டாளா?
எஸ், பொண்ணே கேட்டாச்சு. அவங்க வீட்டில் எல்லாருக்கும் திலீப்பை பிடிச்சிருக்கு. சரி சரி பேசாமல் இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சும்மா இரு, அப்புறம் எல்லாம் கேட்டு போகிறாங்க. நான் மற்றதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
ம் சரி சரிடா. சொல்லுடா, யார் அந்த பொண்ணு? உன்கிட்ட தானே கேட்குறேன். இப்படி ஒன்றும் பேசாமல் நின்னா என்ன அர்த்தம்?
அம்மா அது வந்து
இங்கே பாரு திலீப், உனக்கு வேறு பொண்ணு பார்த்தாச்சு. ஒழுங்கா அவளை கல்யாணம் பண்ணுற வழியை பாரு, புரிஞ்சுதா?
யாரை கேட்டு வேறு பொண்ணு பார்த்தீங்க எனக்கு? உங்களை யார் பார்க்க சொன்னா? எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க?
யாரடா கேட்கணும் நாங்கள்?
என்ன கேட்கணும்? கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் நான்.
அப்போது அம்மாவும் அப்பாவும் ஒரு முடிவு எடுத்தால் அது தப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, please try to understand me. I love ரேணுமா. என்னால் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த டூ இயர்ஸ் கூட உங்கள் சந்தோஷத்துக்காக தான் நான் என் ரேணுவை பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு கிளம்பி போயிட்டேன். உங்களுக்காக தானே போனேன். எனக்காக நீங்கள் அவளை ஏற்றுக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் முடியாது, என்னால் முடியாது, ஏற்றுக்க முடியவே முடியாதுடா.
அம்மா ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா. ரொம்ப நல்ல பொண்ணுமா அவள். அவளை மாதிரி ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு தேடினாலும் கிடைக்க மாட்டாம்மா. ப்ளீஸ்மா. இந்த டூ இயர்ஸில் எனக்கு என் ரேணுவை மேலே இருந்த லவ் ஒவ்வொரு செகண்டும் அதிகமாக இருக்கே தவிர கொஞ்சம் கூட குறையலம்மா. என்னால் அவள் இடத்துல வேற ஒரு பொண்ணு நினச்சி கூட பார்க்க முடியாதும்மா. வேறு யாரும் என் பேரை சொல்கிற உரிமை கூட நான் தரமாட்டேன். என் ரேணு மட்டும்தான். I am Missus திலீப்னு சொல்லணும். என் ரேணு பேருக்கு பின்னால் மட்டும்தாம்மா என் பேர் இருக்கணும். என் பொண்டாட்டின்னு நான் சொல்கிற ஒரே பொண்ணு என் ரேணுவாக தான் இருக்கணும். வேறு யாரையும் நான் என் பக்கத்தில் கூட நான் நிற்க விட மாட்டேன்.
எவ்வளோ நாள்டா நீ இப்படி அவளுக்காக காத்துட்டு இருக்க போகிற? ஒழுங்காக நாங்கள் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ.
அவளுக்காக நான் எவ்வளோ நாள் எவ்வளோ இயர்ஸ்லாம் இல்லை, நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் காத்துட்டு இருப்பேம்மா. என் ஒய்ஃப்னா அது ரேணு மட்டும்தான். அவள் தான் என் வேர்ல்டு. இந்த உலகத்துலேயே உனக்கு முக்கியமானது எதுன்னு கேட்டால் நான் என் ரேணுவை தான் சொல்லுவேன். மற்றவங்க எல்லாருமே என் ரேணுக்கு அப்புறம் தான்மா. எனக்கு அவள் தான் வேணும். இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
அவன் அப்படி பேச பேச திலீப் ரேணுவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறான்னு எல்லாத்துக்குமே புரிஞ்சுது. எல்லார் கண்ணும் கலங்கிருச்சு. இருந்தாலும் துர்கா அதை வெளியில் காட்டிக்காமல் பேசினாங்க. டேய், ஒரு தடவை சொன்னால் புரியாதா உனக்கு? ம்
அத்தை போதும் அத்தை, என் மாமாவை ரொம்ப ஓட்டாதீங்க, பாவம் அவரு.
வாங்க நவீன், வாலட்சுமி. எங்களுக்கு இவன் வரவே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்? டேய் வாலு, உன் மாமா கொஞ்சம் டார்ச்சர் பண்ணலாம்னு நினச்சோம், அதை பண்ண விட மாட்டியே நீ.
போங்க அத்தை, பாவம் என் மாமா.
வாசு தான் கால் பண்ணி சொன்னான், சம்மந்தி மாப்பிள்ளை இன்னைக்கு வராருன்னு. எப்படி இருக்கீங்க மாப்பிள்ளை? என்ன என்ன நடக்குது?
மாமா ஏதாவது பேசுங்க மாமா.
டேய் வாசு, என்னடா நடக்குதுங்க? ஆ, உன் மாமனார் மாமியார் உன் சின்ன மச்சான் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்களே கேளு. என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? போதும் விடுங்கடா, என் பையன் ஏற்கனவே ரொம்ப ஷாக்கில் இருக்கான்.
இவன் என்னடா சின்ன குழந்தை பயந்து அப்பா கிட்ட போய் நிற்கிற மாதிரி அப்பா கிட்ட போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கான்.
டேய் சொல்லிடுறா, பாவம் என் பையன். சாரிடா கண்ணா, அம்மா அள வச்சிட்டேன்ல.
<laughs> மச்சான், உன் பொண்டாட்டி உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா உன் மாமனார் ப்ராமிஸ் பண்ணியிருக்காருடா. என்னது? ஏன்டா இப்படி முடிக்கிற? நாங்கள் தான் போய் பொண்ணு கேட்டோம். டேய் யாரை கேட்டுடா இப்படி பண்ணீங்க? நான் தான் சொன்னேன்ல நான் வந்து பேசிக்கிறேன்னு. டேய் உன் மாமனார் உன் ரேணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாரா, அதான் நாங்கள் போய் பேசணும். இல்லைன்னா ரேணுக்கு இந்நேரம் மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கும். மாப்பிள்ளை ஏன் என்னாச்சு? ரேணு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லையா உங்களுக்கு? அப்படின்னா சரி மாப்பிள்ளை, நாங்கள் வேறு பையனை பார்த்துக்குறோம். வாலட்சுமி வாடாகரன் போகலாம். ஐயோ மாமா அப்படிலாம் இல்லை, அப்படி நான் சொல்லவே வரல. இல்லை மாப்பிள்ளை பரவாயில்ல, வேண்டாம், நாங்கள் போகிறோம். மாமா
ஐயோ டேட் போதும் டேட், என் மாமா பாவம், சும்மா அவரை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கீங்க எல்லாரும்.
என் மச்சான்னா என் மச்சான் தான், நீ தான்டா என் மச்சான். அடே அப்போ நான் யாருடா? நீயும் தான்டா. ஈ
மாமா உன் மச்சானும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, இனி அவ்வளோதான்.
மாப்பிள்ள, டூ இயர் எப்படி இருந்தீங்க நியூயார்க்கில்?
நரகம் மாதிரி இருந்துச்சாத்த, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்த மாதிரி இருக்கு.
உன் உயிரை இங்கே விட்டுட்டு அங்கே போய் இருந்தால் நரகமாக தான்டா இருக்கும். நீ ரேணுவை பற்றி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா நாங்கள் உன்னை போகவே விட்டுருக்க மாட்டோம்டா லூஸு. எங்களால் தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம்.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அதான் வந்துட்டேன்ல. அதுவும் இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேம்மா, பேச வார்த்தைகளே வரல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அதே எங்களுக்கு போதும்டா. கண்டிப்பாப்பா.
அம்மா, யார் இந்த புது அக்கா?
ஐயோ என் செல்ல குட்டியை மறந்துட்டேனே. அத்தை மாமா கரண், இது எங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுகானா. வாசு சொல்லியிருப்பான்ல. ஆ சொன்னார் மாப்பிள்ள.
எங்கம்மா போயிட்ட நீ? என் மாப்பிள்ளையும் என் பையனையும் விட்டுட்டு அவங்க ரொம்ப தவிச்சு போயிட்டாங்கம்மா. ஆ, அது வந்து ஆண்டி.
ஒரு வழியாக உன்னை பார்த்துட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். ஃபே ஃபேஸை பாருமா, இப்போ தான் பிரைட்டாக இருக்குது நீ கூட இருக்கிறதுனால.
அங்கிள், ரேணு எங்க?
ஓஎம்ஜி, என் தங்கச்சி அப்போவே அழுதுட்டு போனான். ஏன் ரேணு மாமா அவள் அழுதுட்டே போயிட்டா மாமா, வீட்டுக்கு வந்தாலும் வரலையா?
என்னது, அக்கா அழுதுட்டு போயிட்டாளா? இல்லை வரல மாமா. ஏன் அழுதுட்டு போனா?
ஆமாண்டா, எனக்கும் புரியல அவன் ஏன் அழுதுட்டு போனான்னு. நான் கூப்பிட கூப்பிட அவள் போயிட்டா. அப்படி என்னதான் மாப்பிள்ள நடந்துச்சு? அப்பா அது வந்து இதான்ப்பா நடந்துச்சு.
ஐயோ போச்சு போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
ஏய், என்ன மச்சான் ஏன் இப்படி சொல்கிற? மாப்பிள்ள ரேணு உங்களை தப்பாக நினச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் இல்லை, அவள் தப்பாக தான் நினச்சிருக்கா. அவள் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சிருப்பான்னு நினைக்கிறேன். Because நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது.
டேய் என்னடா சொல்கிற?
ஆமாம் மாமா, அவள் அப்படி தான் நினச்சிருப்பா. சுகானா அக்கா இங்கே வாங்க, மாமா பக்கத்தில் நில்லுங்க. ஏர்போர்ட்டில் எப்படி நின்றுட்டு இருந்தீங்களோ அப்படி இப்படி தான் கரண் நின்றுட்டு இருந்தோம். பாருங்க, நம்மளுக்கு மட்டும்தான் சுகானா அக்கா மாமாவோட ஃப்ரெண்டுன்னு தெரியும். ஸோ நம்ம இதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். பட் புதுசாக யார் பார்த்தாலும் இவங்களை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தான் நினைப்பாங்க. ரேணுக்கு சுகானா அக்கா மாமாவோட ஃப்ரெண்டுன்னு தெரியும். பட் அவள் இவங்களை பார்த்ததில்லை. ஸோ அவள் மாமாக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தான் நினச்சிருப்பா. என் அக்காவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக அவள் இப்படி தான் நினச்சிருப்பா. அப்பா வாப்பா, அவள் எங்கே போனான்னு தெரியல. உம், வீட்டுக்கு கூட நம்ம கிட்ட தான் இருக்குது. ஏர்போர்ட்ல இருந்து வந்துருந்தா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வீட்டுக்கு வந்திருக்கலாம். அவள் நம்ம வீட்டில் இருக்க மாட்டா. அவள் வரவும் இல்லைப்பா. எனக்கு பயமாக இருக்குப்பா, எங்கே போனான்னு தெரியல.
டேய் என்னடா நீ வேற பயமுத்துற?
வா இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அப்போ தான் கண்டுபிடிக்கலாம்.
திலீப் calm down. அப்பா எப்படிப்பா காமா இருக்கிறது? அவள் அழுதுகிட்டே போயிருக்காப்பா. அவளை அளவிட மாட்டேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். பட் அவள் ஒரு ஒரு தடவை அழுகுறதுக்கு நானே காரணமாயிரேன்ப்பா. வலிக்குதுப்பா எனக்கு. இப்போவே என் ரேணுவை நான் பார்க்கணும்ப்பா. நான் போகிறேன், நான் போய் பார்க்குறேன். டேய் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்டா, அவ்வளோதான், சரியாயிடும்டா. இப்போ அவள் எங்கே இருக்கான்னு தெரியாமல் எங்கடா போய் தேடுவேன்? மாப்பிள்ள நீங்கள் பயப்படாதீங்க, அவள் மது வீட்டுக்கு தான் போயிருப்பா. நாங்கள் பேசுகிறோம் அவகிட்ட, சமாதானம் ஆயிடுவா.
அவள் கோவத்தை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவள் இவ்வளோ சீக்கிரம் சமாதானம் ஆக மாட்டா. எனக்கு பயமாக இருக்குது.
டேய் அவளுக்கு கால் பண்ணுறா ப்ளீஸ். அவள் கால் பண்ணுங்க யாராவது. எங்கே இருக்கா? எனக்கு இப்போவே அவளை பார்க்கணும்.
நான் கால் பண்ணுறேன் மாமா. நான் கால் பண்ணேன், அவள் எடுக்கவே மாட்டேங்கிறா. ஃபுல் ரிங் போய் கட்டாது மாமா.
டேய் மது கால் பண்ணி பாரா, ஸ்பீக்கரில் போட்டு பேசு.
டேய் திலீப் பண்ணிட்டாரா? உன் அக்கா ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டாடா.
என்னடி சொல்கிற? நீ எங்கே இருக்க? அவன் உன் கூட இல்லையா?
இல்லைடா, நான் ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன்.
மது, அக்கா கோபத்தில் எங்கே போயிட்டானே தெரியலடி.
டேய் என்னடா சொல்கிற?
இதாண்டி நடந்துச்சு.
ஐயோ போச்சு போச்சு, அவள் ஓவர் பொசசிவ்டா. நேற்று சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன் திலீப்க்கு எவ்வளோ ப்ரப்போசல் வந்திருக்குன்னு, அதுக்கே அவள் போ கோவப்பட்டா. இன்னைக்கு இவ்வளோ நடந்துருச்சா, அவ்வளோதான்.
ஐயோ
இப்போ வேறு வழியே இல்லை. நாங்கள் என்ன சொன்னாலும் அவள் கேட்க மாட்டா. ராகவா இல்லை, ஐயோ என்ன சொல்கிறது, ராகவால் மட்டும்தான் இப்போ அவளை சமாதானம் பண்ண முடியும். கீர்த்து பேச்சு கூட கேட்க மாட்டா. அவள் ஃபஸ்ட்டு அவள் எங்கே இருக்கான்னு பாருங்கடா, எனக்கு பயமாக இருக்குது. நீ ராகவுக்கு கால் பண்ணுறா சீக்கிரம்.
ம் சரி, நீ அக்காவுக்கு கால் பண்ணிகிட்டே இரு.
ஏய் பயப்படாத, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. நீ ராகவுக்கு கால் பண்ணு சரியா?
ம் சரி மது, நான் நான் இப்போவே ராகவுக்கு கால் பண்ணுறேன்.
ரேணு, இங்கே வாசு யாரு? நான் தான் சார். உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். எதுக்கு சார்? நான் என்ன பண்ணேன்? அதெல்லாம் ஸ்டேஷனுக்கு வா சொல்கிறேன். யார் மேலே கையை வைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அவன் ஷர்ட் கையிடுங்க. ஓ, அப்போ உன்னையும் சேர்த்து தூக்கி லாக்கப்புள்ள வைக்கிறேன் வா. யார் மேலே கையை வைக்கிறீங்க? யாரை தூக்கி யார் உள்ள வைக்கிறது? உங்களை
டேய் வாசு, திலீப் கையை கீழே போடுங்க, அவர் போலீஸ்டா.
யாரா இருந்தா என்னம்மா? தப்பு தப்பு பண்றாரு, தப்பா பேசுறாரு. யாரா இருந்தா எனக்கு என்ன? அவர் அப்படி வாசு மேலே கையை வைக்கலாமா? இவனை டேய் கையை இறக்குங்கடா.
டேய் கையை எடுடா, அவர் மேலே ஒரு அட்டி கூட பட்டுச்சு ஒரு ரேணு உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா.
அம்மா என்னம்மா சொல்ற?
டேய் அவர் ரேணுவோட மாமா mister Rajaram, assistant commissioner of police. நவீனுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பேர் ராதா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் பேர் ராஜாராம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், அவர் தான் இவர்.
சார், என் மருமகளுக்கு நல்ல மாப்பிள்ளையா தான்டா மச்சான் பார்த்துருக்க. ஃப்ரெண்டையே விட்டு கொடுக்க மாட்டுறாரு. கண்டிப்பா என் செல்லத்தை பத்திரமா பார்த்துக்குவாருன்னு நம்பிக்கை வந்துருச்சுடா. சாரிப்பா, நான் சும்மா தான் இப்படி பண்ணேன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் என் ரேணு எங்கே? ரேணுவை காணும். எனக்கு அவளை இப்போவே பார்க்கணும். நான் போறேன். திலீப் நில்லுங்க. என்ன சொல்றீங்க? எங்க போனா ரேணு? மச்சான் என்னடா ஆச்சு?
அண்ணா என்னாச்சு? இவர் என்ன சொல்கிறாரு? ரேணு எங்க?
அத்தை, ரேணுவை காணோம் அத்தை, எங்கே போனானே தெரியல. ஏ ரேணு எங்கே போனா?
ஐயோ அண்ணி, ஏன் இப்படி அழுவுறீங்க? அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, ப்ளீஸ் அழாதீங்க. எங்க ரேணு எங்கே போனான்னு பாருங்க. அண்ணா என்ன ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்க?
மச்சான் என்னடா இப்படி நீயும் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க? முடியலடா, என் பொண்ணை காணும். எனக்கு இப்பவே பார்க்கணும்டா அவளை.
பா நீ அழாதப்பா.
டேய் கரண், ரேணுக்கு கால் பண்ணியா இல்லையாடா?
பண்ணே மாமா, அவள் கால் அட்டன் பண்ணவே இல்லை, ஃபுல் ரிங் போச்சு.
ஆனா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லணும்னு உங்க யாருக்கும் தோணலைல்ல? ஐயோ அப்படிலாம் இல்லை, ராஜா இருக்கிற டென்ஷன்ல உங்களுக்கு கால் பண்ண மறந்துட்டோம். என் மருமகளை கண்டுபிடிச்சு கொடுங்க ப்ளீஸ். ஷப்பா, அப்படி என்னதான் நடந்துச்சு? அவ காணாம போற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
மாமா இதான் மாமா நடந்துச்சு.
பயப்படாதீங்க யாரும், என் ரேணுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. அவள் ரொம்ப போல்டான பொண்ணு, தப்பான முடிவெல்லாம் எடுத்துருக்க மாட்டா.
இல்லைண்ணா, அவன் வீட்டுக்கு வரல, மதுவையும் பார்க்க போகல, அதான் பயமா இருக்கு.
அண்ணி அழாதீங்க ப்ளீஸ், நான் சொல்கிறேன்ல. எல்லாம் என்னால் தான், என்னால் தான் இப்படிலாம் நடக்குது.
ஏ லூசு, அப்படிலாம் இல்லடி, நீ வேற அழாதடி ப்ளீஸ்.
இல்லை என்னால் தான், என்னால் தான் இப்போ ரேணுவை காணும்.
சுஹானா அப்படிலாம் இல்லடி, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான், நீ அழாத ப்ளீஸ்.
சுஹானா, அவளுக்கு நீ அவர் ஃப்ரெண்டுன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இப்படி கோவப்பட்டு போயிருக்க மாட்டாமா. உன் மேலே எந்த தப்பும் இல்லை. அவர் உனக்கு ஃப்ரெண்டு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ ஃபீல் பண்ணாத. அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, வந்துருவா. இப்படி ஒரு ஒருத்தரா இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்?
இப்படி ஒரு ஒருத்தராக சுஹானாவை சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. திலீப் என்னதான் சுஹானாவை சமாதானம் பண்ணிட்டு இருந்தாலும் அவன் மனசு ஃபுல்லாக ரேணு ரேணுன்னு தான் இதே தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதை வெளில காட்டினா எங்கே சுஹானா இன்னும் ஃபீல் பண்ணுவாளோன்னு எதுவும் காட்டிக்காமல் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டான். எல்லாரும் ரொம்ப பயந்துருந்தாங்க, அவள் எங்கே போனான்னு தெரிலன்னு. ராஜா அவர் அண்டர் வேலை பார்க்குற இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி அவளோட கார் நம்பரை கொடுத்து எல்லாம் செக் போஸ்ட்லையும் சொல்லி செக் பண்ண சொன்னார். அவங்க செக் பண்ணி இந்த ஏரியாவில் தான் கிராஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ரேணுவோட மொபைல் நம்பரை கொடுத்து அந்த மொபைல் நெட்ஒர்க்கை வச்சு அவள் எங்கே சிக்னல் எங்கே எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்க சொன்னார். ஃபைவ் மினிட்ஸில் செக் பண்ணி அவங்களும் சொன்னாங்க ரேணுவோட மொபைல் நெட்ஒர்க் அவங்க வீடு இருக்கிற ஏரியாவில் தான் இருக்குன்னு. ராஜா திரும்ப ரேணு வீட்டு அட்ரஸ் சொல்லி அங்கே அவள் கார் வெளில பார்க் பண்ணி வச்சிருக்காரான்னு பார்க்க சொன்னார். அவங்களும் பார்த்து ரேணுவோட கார் அவங்க வீட்டு வெளில தான் பார்க் பண்ணியிருக்கு, வீட்டுக்குள்ளே யாரோ இருக்காங்க, ரொம்ப சத்தம் வருதுன்னு சொன்னாங்க.
மச்சான் ரேணு வீட்டில் தான்டா இருக்கா, சும்மா நீங்கள் தான் பயந்துட்டு இருந்தீங்க.
ஆனால் மாமா, வீட்டுக்கு எங்ககிட்ட தான் இருக்கு. அப்புறம் எப்படி அவள் வீட்டில் இருக்க முடியும்?
டேய் அவகிட்ட இன்னொரு கீ இருக்கா? ம் இருக்குல்லடா, மறந்துட்டியா?
இருக்குண்ணா, பட் அவள் ஹேண்ட்பேக்கில் தான் இருக்கும். அவள் இன்னைக்கு கிளம்பும்போது ஹேண்ட்பேக் கூட எடுத்துகிட்டு போலையே.
ஐயோ அத்தை, அவள் எப்படியோ வீட்டில் தானே இருக்கா, ஃபர்ஸ்ட் அவளை பார்க்கணும் எனக்கு, வாங்க போகலாம்.
ஆமாம் எல்லாரும் வாங்க போகலாம்.
ஆமாம் நாங்களும் கூட வரோம்.
ஆமாம் நானும் வரேன், ரேணுவை பார்க்கணும்.
வேண்டாம் சுஹானா, அவள் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கா. ஃபர்ஸ்ட் நாங்கள் பேசி புரிய வைக்கிறோம். அவளுக்கு நீங்கள் நாளைக்கு வந்து பாருங்கள் ப்ளீஸ், இல்லைனா இன்னும் கோவப்படுவா.
இல்லை அத்தை, நான் வரேன். அவள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அவளை இப்போவே பார்க்கணும்.
திலீப் அவங்க சொல்கிறத கேளு, அவங்க சொல்கிறது கரெக்டு தான், நாளைக்கு போய் பார்த்துக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கு அவளை இப்போவே போய் பார்க்கணும் போல இருக்கு. திலீப் சரி மச்சான், நாளைக்கு போகலாம். திலீப் அவளுக்கு ஒன்றும் இல்லை, நீ டென்ஷன் ஆக்காம போய் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு பாருங்க அவளே எல்லாத்தையும் மறந்துடுவா, அப்புறம் பேசிக்கலாம். ம் சரி
சரி, அப்போ நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க.
சரி நாங்கள் கிளம்புறோம்.
டேய் போதுண்டா, கண்ணத்தோட பாரு, உங்களால் சுஹானாவும் அழுவுறா. ஸ்கூல் படிக்கும்போது ஏதோ டைலாக்லாம் பேசுவீங்க, சுஹானாவை அழ விடாமல் பார்த்துப்போம், அவள் புருஷன் அவளை அழ வச்சா அவனை அவ்வளோதான் கொலையே பண்ணிடுவோன்னு. இப்போ நீங்களே இப்படி அவளை அழ வச்சிட்டு இருக்கீங்க. அதான் ரேணு வீட்டில் தானே இருக்கா, தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன கண்ணை தொடங்கிறா எல்லாரும்.
செல்லக்குட்டி நான் அழுவல பாரு, நீ ஃபீல் பண்ணாதடி. அடே போதும், அழுததை பாரு, நாங்கள் சிரிக்கிறோம், எங்கே நீ சிரி பார்க்கலாம்.
படா உன் மூஞ்சி பே.
அசிங்கப்பட்டான் வாசு. மூடுடா, உன்னையும் சேர்த்து தான் சொன்னான். அவள் என்ன சொல்லியிருக்க மாட்டா. என் செல்லம் டார்லிங், என்ன அப்படி சொல்ல மாட்டேல்ல?
உன்னையும் சேர்த்து தாண்டா சொன்னேன்.
இதெல்லாம் உனக்கு தேவையாடா? சரி சரி விடுங்க. அம்மா அவ நாங்கள் வரும்போதே பசிக்குதுன்னு சொன்னா சாப்பாடு கொடுமா, அவளுக்கு பசி தாங்க மாட்டா.
சரி எல்லாரும் வாங்க சாப்பிட போகலாம்.
எனக்கு வேண்டாம்மா, பசிக்கல. அப்போ எனக்கும் வேண்டாம்.
எனக்கும் வேண்டாம்.
ஐயோ படுத்தாதீங்க, சாப்பிட்டு தொலைகிற வாங்க.
இவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் யாரும் எங்கள் கூட சேர்ந்து சாப்பிட வேண்டாம்.
ஐயோ செல்லம் சும்மா சொன்னேன்டி, அதுக்குள்ளே கொச்சிக்கிற வா சாப்பிடலாம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
தெய்வமே வாங்க போய் சாப்பிடலாம், பசிக்குது எனக்கும்.
திலீப், வாசு, துர்கா, சரண் எல்லாருமே ரேணுவை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சுஹானா ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு யாரும் எதுவும் பேசலை. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சுஹானாவை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சுஹானா அண்ட் வாசுவால் புரிஞ்சுக்க முடிஞ்சது திலீப் அவன் ரேணுவை பார்க்கணும்னு ஏங்குறான்னு. பட் அவங்க அவங்ககிட்ட எதுவும் கேட்டுக்கல. மார்னிங் அவளை பார்த்ததும் சரியாயிடுவான்னு.
அம்மா ரேணுவோட மாமா உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் நேற்றே அவங்கள பார்த்துட்டோம்டா. அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வெளியூர் போயிருந்தாங்களாம். அவங்க வந்த உடனே எங்களை பார்க்க நம்ம வீட்டுக்கு தான் வந்தாங்க. ராஜாக்கும் ராதாக்கும் திலீப்பை ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஓ என்கிட்டலாம் சொல்லவே இல்லை. டேய் நேற்று நீ வீட்டுக்கு வந்ததே லேட்டு, அதான் சொல்லலை. இன்னைக்கு சொல்லலாம்னு நினச்சோம், அதுக்குள்ளே இவன் வந்து நிற்கிறான். என்னெல்லாமோ நடந்து போச்சு. ம் சரி சரி. ம் நான் வேற அவர் அடிக்க கையை வாங்கிட்டேன். நான் எப்படி பண்ணியிருக்க கூடாது, எனக்கு பயமாக இருக்குது. ரேணுக்கிட்ட எதுவும் சொல்லிட்டாரா மாட்டாரா? ஏற்கனவே அவன் என் மேலே கோவத்தில் வெறியில வேற இருப்பா. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, நீங்கள் எதுவும் நினச்சி பயப்படாதீங்க.
இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்டா. இப்படி அடிக்க கையோங்கிருக்கீங்க கூடாது. வயசில் பெரியவர்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லடா உங்களுக்கெல்லாம்.
ஏய் அப்படிலாம் இல்லடி, அவர் திலீப் ஷர்ட்டை பிடிக்கவும் எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான். ம் எனக்கும் கோவம் வந்துருச்சு, அதான் அடிக்க போயிட்டேன். ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது.
சரி சரி, நாளைக்கு ரெண்டு பேரும் சாரி கேளுங்க அவர்கிட்ட. புரிஞ்சதா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே அவரை பார்த்து நடுங்குது. நீங்கள் அடிக்க போப்பா, நீங்கள் அவரை ஒழுங்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
சரிம்மா சரிம்மா. அப்புறம்டா the great cardiologist mister Dileep, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் எப்போ ஜாயின் பண்ண போறீங்க? Tomorrow date.
என்னது நாளைக்கே வா?
ஆமாம்மா, டீன் டுமாரோவே ஜாயின் பண்ண சொல்லியிருக்காரு. அப்பாயின்மெண்ட் லெட்டர் ரெடியாக இருக்குது, வந்து வாங்கிட்டு ஜாயினிங் லெட்டர் கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாரு. என் பையனுக்கு எவ்வளோ டிமாண்ட் பற்றியா துர்கா? இப்போ தான் நியூயார்க்லேருந்து வந்தான், அதுக்குள்ளே இங்கே வேலை ரெடியாக இருக்குது. ப்ரௌட் ஆஃப் யூடா. தேங்க்ஸ்பா.
ஏன்டா இப்படி இருக்க? நல்லா தான் பேசேன்டா. உன் பொண்டாட்டியை நாளைக்கு பார்க்க தானே போகிற?
ஆமாம் ஆமாம், அடி வாங்க ரெடியாக இருந்துக்கோ.
நாங்கள் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிட்டு ரெடியாக இருப்போம். ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுல அடி பலமாக விழும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நானே நாளைக்கு எப்படி சமாளிக்க போகிறேன், என் நிலமா அப்படி. ம்
மாம் டேட் மாமா அத்தை சீக்கிரம் வாங்க, போய் ரேணுவை போய் பார்க்கலாம்.
ஐயோ.
ஐயோ ரேணுமா அக்கா.